அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. 30 ரமதான் நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் முதலாவது நாள் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ஈமானை உறுதிப்படுத்துதல். ரமதான் மாதம் என்பது அமலுக்கான மாதம். ரமதான் மாதம் என்பது பாவ மன்னிப்புக்கான மாதம். ரமதான் மாதம் என்பது குர்ஆனுக்கான மாதம். ரமதான் மாதம் என்பது தொழுகைக்கான மாதம். ரமதான் மாதம் என்பது சதக்காக்கான மாதம். இந்த மாதங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்குவதற்காக நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏராளம் ஏராளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பை பெறக்கூடிய மாதம். ஈமான் என்பது நன்மையான காரியங்கள் அதிகமாக செய்வதனால கூடும். ஈமான் என்பது எப்பொழுது குறையும் என்றால் தீமையான பாவ காரியங்களை செய்யும் பொழுது குறையும். இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரமதான் மாதத்தில் நாம் அதிகமாக நன்மைகளை செய்கிறோம். அதனால நம்மளுடைய ஈமான் அதிகரிக்குவதற்கான நிறைய வாய்ப்பு ரமதான் மாதத்தில் இருக்குது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈமான் என்பது நாம் அணியக்கூடிய சட்டை போல. சட்டை எப்படி ஒரு நாள் இத்து போகுமோ அது போல நம்மளுடைய ஈமானும் இத்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் ஈமானை அதிகரிக்க துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ரமதான் மாதத்தை சரியாக பயன்படுத்தி நம்மளுடைய ஈமானை அதிகரிப்பதற்காக நிறைய நல்ல அமல்களை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலங்கரிப்பான். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்.